ஈரானோட அணு ஆயுத நிலையங்கள் மேலையும் இல்ல அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட அந்த ஆராய்ச்சிகளை செய்யக்கூடிய அணு ஆயுத ஆராய்ச்சி மையங்கள் மேல எப்ப வேணும்னாலும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கூட்டணியா சேர்ந்து ஒரு தாக்குதலை நடத்தலாம். இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சுன்னா ஈரான் அதுக்கு சும்மா விட மாட்டாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த மாதிரி வார்னிங் கொடுக்கறதோ இல்லை சின்ன விதத்தில் ரிட்டாலியேஷன் பண்ணுறதோ நாங்கள் இந்த முறை பண்ண போகிறது கிடையாது. என்னைக்கு எங்களோட அணு ஆயுத நிலையங்கள் மேலே இஸ்ரேல் இல்லைன்னா அமெரிக்காவோட ஏவுகணைகள் விழுந்து வெடிக்குதோ இல்லை அது தாக்கப்படுறதுக்கான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு அங்கே பாதிப்புகளானது உணரப்படுதோ அப்பவே ஒரு முழு நேர போரை நாங்கள் அறிவிப்போன்னு இன்னைக்கு ஈரான் கிட்ட இருந்து ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. ஸோ இது கூடவே பேரலா இன்னொரு விஷயத்தை பார்த்தோம்னா, கண்டிப்பா பிரிக்ஸ் அமைப்பு டீடாலரைசேஷனை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியிலையும் ஒரு காமன் கரன்சியை உருவாக்கி பயன்படுத்துறதுக்கான முயற்சிகள்லையும் ஈடுபட்டா நூறு சதவீதம் அவங்களுக்கு எதிரான வரி விதிப்புகளையும் அதே மாதிரி டாரிப்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் தயங்க மாட்டோம்னு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ இதோட கான்சிக்வன்சஸ் என்னவா இருக்கும், இந்த ரெண்டு செய்தியும் எந்த அளவுக்கு குளோபல் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும், இதை பத்தின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. இந்த மெயினான ரெண்டு செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு சின்ன அப்டேட் மாதிரியான செய்திகள் இருக்கு. ஆக்சுவலா இதுவும் ரொம்ப முக்கியமானதான். ஒன்று நம்ம இந்தியா சம்பந்தப்பட்டது, இன்னொன்று எல்லாரையும் முடக்கி வச்ச கொரோனா சம்பந்தப்பட்டது. கொரோனாவை பத்தின செய்திகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட சில ஆய்வு அறிக்கைகள் கூடிய சீக்கிரத்தில் வெளியாகலாம். அதுவும் எங்களோட முதற்கட்ட விசாரணைப்படி எங்களோட உளவு தகவல்களோட அந்த சேகரிப்பை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா லேப்ல இருந்து தான் இந்த வைரஸ் ஆனது லீக் ஆகியிருக்கு. கண்டிப்பா இது நேச்சுரல் காசஸ்னால அமெரிக்காவோட அறிவிப்பின்படி இந்த வைரஸ் ஆனது இயற்கையா விலங்குகள்ல இருந்து மனிதர்களுக்கு பரவல. ஒரு வைரஸை சைனா புதுசா கல்டிவேட் பண்ற சமயத்துல எதிர்பாராத காரணங்கள்னால அந்த லேப்ல இருந்து அந்த வைரஸ் வெளியில வருது. இப்படி லீக் ஆனதை சைனாவால கண்ட்ரோல் பண்ண முடியாதனாலையும் எதிர்பார்த்ததை விட அந்த வைரஸ் வேகமா மியூட்டேட் ஆகி அதோட வீரியத்தன்மை அதிகமா பரவுனதுனாலையும் இந்த அவுட் பிரேக் கோவிட் நைன்டீன் சொல்லக்கூடிய அந்த கொரோனா பேண்டமிக் உலகத்தை ஒரு வழியாக்கிட்டதா இன்னைக்கு அவங்களோட தகவல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே சீனாவில இருந்து தான் அந்த வைரஸ் வந்ததுன்றதுல ட்ரம்ப் ரொம்பவே உறுதியா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆய்வு முடிகள் வெளியில வர்றது ரெண்டு விதத்துல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். ஒன்னு, நேரடியா உலக அளவுல சைனாவை கார்னர் பண்றதுக்கான அந்த சில முயற்சியாகவும், இன்னொன்னு இதே மாதிரி ஃபியூச்சர்ல ஏதாச்சும் நேச்சுரல் காசஸ்னால ஒரு வைரஸ் வந்தாலும் அதை அமெரிக்கா தனக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை வெளியிடுவாங்கன்னு சொல்லலாம். இரண்டாவது இருக்கக்கூடியது, ரஷ்யாவோட சில ஆராய்ச்சியாளர்கள், ராணுவம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவுக்கு ஒரு ஆஃபரை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இது ஆக்சுவலா ஆஃபர்ன்ற ஒரு கேட்டகரியில வராது. இந்தியாவுக்கு சாதகமான நிறைய செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஏரோ இந்தியாவுக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வரப்போகுது. அது கூடவே சேர்த்து ஒரு மல்டி லேயர் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் இந்தியா முழுக்க ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறதுக்கான உதவிகளை ரஷ்யா பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யாவோட ராணுவ உபகரணங்கள் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமா இப்ப வரைக்கும் இந்தியாவோட ராணுவ படையில இருக்கு. சோ இதோட எண்ணிக்கைகளை அதிகப்படுத்துறதுனால இந்தியாவோட பாதுகாப்பை அதிகரிக்க முடியும். அதுவும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே அதிகரிக்க முடியும்னு இன்னைக்கு புதுசா ஒரு ஆஃபரை நம்ம முன்னாடி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏற்கனவே ரஷ்யா ஆயுதங்கள் இந்திய படையில அதிகமா பயன்பாட்டுல இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம அதிகமான ஆயுதங்களை டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலியமாவும் தயாரிச்சுட்டு இருக்கோம். குறிப்பா ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து தயாரிக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் உலக அளவுல ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அமெரிக்கன் மார்க்கெட்டுன்றதையும் தாண்டி, இல்ல அமெரிக்காவோட இன்ஃபுளுன்ஸ் இருக்க நாடுகள்ன்றதையும் தாண்டி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இந்தியாவுக்கு வரப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியா அதை அக்செப்ட் பண்றாங்களோ இல்லையோ, அதை பத்தின ரிசர்ச்சஸை இன்னும் அதிகமாக்கினாங்கன்னா கண்டிப்பா நம்மளால நம்மளோட வெப்பன்ஸை உலக அளவில் ஒரு பெரிய மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த மெயினான ரெண்டு விஷயத்துக்கு வரும். ஒன்று, Iran versus Israel and America. இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் விசஸ் அமெரிக்கா. இந்த ரெண்டு பிரச்சனையுமே ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான். ஃபர்ஸ்ட் ஈரான் விசஸ் அமெரிக்கா இல்லை ஈரான் விசஸ் இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கான்ற ஒரு பிரச்சனை எடுக்கிறப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் வந்துருச்சு, இல்லைனா ஈரான் கிட்ட எப்பயுமே அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட அந்த தொழில்நுட்பங்கள் போறதுன்றது அவங்களால கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எப்போ ஈரான் கிட்ட அபிஷியலா அணு ஆயுதங்கள் வருதோ இல்லை முழுசா ஒரு அணு ஆயுதங்களை தயாரிச்சு முடிக்கிறாங்களோ, இஸ்ரேல் இப்போ நினைச்ச மாதிரி ஈரான்குள்ள போயிட்டு அடிக்கிறது, இல்லை ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை டார்கெட் பண்றது, அவங்களுக்கு எதிரான அவங்களோட உளவு தகவல்களை இல்லை உளவாளிகளை வச்சு அவங்களோட ஆப்ரேஷன் பண்றதுன்றதெல்லாம் கண்டிப்பாக மினிமைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு அணு ஆயுத போர் வெடிக்கும். ஈரானுக்கு ஏற்படக்கூடிய அழிவை விட ஒரு அணு ஆயுத போர் மூண்டா இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய அழிவுன்றது அதிகமாக இருக்கும். அதுக்கான மெயினான ரீசன், இஸ்ரேல்ன்றது ஒரு சின்ன நிலப்பரப்பு. மூன்றுல இருந்து நான்கு ஏவுகணைகளை இல்லை அணு ஆயுத ஏவுகணைகள் அந்த இடத்துல வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலையே அதை அழிச்சிட முடியும். ஆனா அதே மூன்றுல இருந்து நான்கு அணு ஆயுத ஏவுகணைகள் ஈரானோட நிலப்பரப்புல விழுந்து வெடிச்சதுன்னா ஒட்டுமொத்த பாதிப்புல நான்குல இருந்து அஞ்சு சதவீதம் கூட அந்த நிலப்பரப்புல அது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ இஸ்ரேல் இதுல ரொம்பவே கான்ஷியஸா இருக்கு. அதுவும் ஈரானோட அணு ஆயுத ஆய்வு நிலையங்கள் மேல ஈரானுக்கு எதிராக கவர்டான ஆப்ரேஷன்ஸ், உளவாளிகளை வச்சு பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸும் நேரடியாக அவங்க அடிக்கக்கூடிய திட்டத்திலையும் இவங்க இருந்துட்டு இருக்காங்கன்றது ஈரானுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். அதோட ஒரு தொடர்ச்சி தான் இப்போ ரொம்ப நாளாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருந்த அந்த டூ தௌசண்ட் பவுண்ட் பாம்ஸ்ன்றதும் இப்போ இஸ்ரேலுக்கு அமெரிக்காவால் திரும்பவும் சாங்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இதனால ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட முடியுமா, இல்லை இதனால கீழே ரொம்பவே அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸை அழிச்சிட முடியுமான்னு கேட்டோம்னா அதனால ஏற்படுத்தக்கூடிய அந்த இம்பாக்ட் அந்த இடத்துல ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக இந்த ஜிபியூ சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஹெவி டயாமீட்டர் பாம்ஸ்ன்றதை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் இந்த அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய இந்த நப்ஷான் ஃபெசிலிட்டி மாதிரி இருக்கக்கூடியதை அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடியதை அவங்களால அடிக்க முடியும். ஸோ இந்த இடத்துல இஸ்ரேல் மட்டும் தனியாக வரமாட்டாங்க, அமெரிக்காவும் கூட சேர்ந்து வருவாங்கன்றது ஈரானோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பதவிக்கு வந்திருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு எதிராக நூறு சதவீதம் செயல்படக்கூடிய, இல்லை ஈரானுக்கு எதிரான ஒரு மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ போன அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அப்ரோச்ன்றது ரஷ்யா கிட்ட ரொம்ப அக்ரெசிவா இருக்கும். அதே மாதிரி சீனா கிட்டையும் இல்ல ஈரான் சம்பந்தப்பட்ட இந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகள் கிட்ட ரொம்ப அக்ரெசிவான அப்ரோச்லாம் அவங்களுக்கு கிடையாது. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனோட அந்த ஒட்டுமொத்த டைம்லைன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிராக மேஜரான எந்த ஒரு மூவ்மெண்ட்ஸையும் அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறது அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருந்தாலும் அதை தாண்டி ஈரானுக்கு நேரடியாக செக் வைக்கிற மாதிரி இவங்க எந்த சம்பவத்தையும் பண்ணல. ஆனால் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படி கிடையாது. சீனாவுக்கும் ஈரானுக்கும் இந்த இடத்துல இவரால் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள்ன்றது ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே நேரத்தில் ரஷ்யா பக்கம் ஓரளவுக்கு சாஃப்டான அப்ரோச் எடுக்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறதுனால ஈரானுக்கு இந்த இடத்துல வேற வழி கிடையாது. நாளைக்கு ஒரு வேளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து எங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே அட்டாக் பண்ணாங்கன்னா ஒரு முழு நேர போரை நாங்கள் கண்டிப்பாக அறிவிப்போம். இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட அழிவுகள் இல்லை உலக வரலாற்றில் இது வரைக்கும் மத்திய கிழக்குல நடந்த போர்களில் எந்த அளவுக்கு ஒரு அழிவு ஏற்பட்டுச்சோ அதை விட பல மடங்கு அதிகமான அழிவை நாங்கள் தாக்கப்பட்டா நாங்கள் ஏற்படுத்துவோன்றதை ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு அவரோட ஒரு செய்தியில சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக ஃபாரின் மினிஸ்டரோட அந்த செய்தின்றது ஒரு கன்ஃபர்மேஷனாக வந்திருக்கே தவிர ஐஆர்ஜிசியும் சரி ஈரானோட டாப் கமாண்டர்ஸும் சரி இது அதிகமாக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி இஸ்ரேல் ஈரானை தாக்கக்கூடும், அந்த வாய்ப்புகள் வந்து அதிகமாக்கிட்டு இருக்கின்றது இப்போ ஈரான் கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸோ ஈரான் ரஷ்யா அந்த ரெண்டு பேரோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப், இந்த பக்கம் இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இவங்களோட ரொம்ப அசைக்க முடியாத ஒரு நட்புன்றது ஒரு பெரிய பிளாக் இந்த மிடில் ஈஸ்ட்ல ஏற்படுத்த போகுது. அதுலேயும் இவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்ன்றது அடிக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ரிட்டாலியேஷன் பண்றோன்ற பேர்ல ஈரான் இஸ்ரேலோட முக்கியமான சென்சிட்டிவ் பகுதிகள் அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறப்போ அதுக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்குற விதமா இஸ்ரேல் திரும்பவும் இவங்களை அடிக்கிறப்போ அந்த இடத்துல ஒரு ஆல் அவுட் வார் பிரேக் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ் என்ன இருக்கும்? இந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்னால நேரடியாக இஸ்ரேல் வந்து ஈரான் அடிச்சிட்டாங்கன்னா ரஷ்யா அந்த இடத்துல இறங்குவாங்களான்றதுலாம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் மட்டும்தான். இவங்களோட அந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ன்றது மிலிட்டரி அலையன்ஸ் அண்ட் ராணுவ ஆயுத உற்பத்தி ஆயுத உபகரணங்களை பரிமாறிக்கொள்றதை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கே தவிர நேரடியாக ரெண்டு நாட்டு ராணுவங்களும் ஒரு போர்ல களமிறங்குவாங்களான்றது இந்த இடத்துல ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இது கூட பிரிக்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த செய்திகளை பார்க்கணும். ஏன்னா பிரிக்ஸ் மேல நான் பெரிய வந்து வரி விதிப்பேன், அவங்களுக்கான அந்த பொருட்களோட விலையை நான் உயர்த்திடுவேன், அவங்க கிட்ட இருந்து யாருமே அந்த பொருளையும் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறிட்டு இருக்காங்க இந்த பிரிக்ஸ் நாடுகளை பொறுத்த வரைக்கும். அதுவும் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புன்றது சாதாரணமான ஒரு அமைப்பு கிடையாது. நம்ம வந்து நீங்க வந்து ரொம்ப ஈஸியாக நினைச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை பிரிக்ஸ்ன்ற ஒரு அமைப்பு வந்து ரொம்ப நார்மலாக எடுத்துட்டு இருக்கீங்களான்னு தெரியல. உலகத்தோட பொருளாதாரத்துல எண்பது சதவீதத்துக்கும் அதிகமாக ஏற்றுமதியிலையும் சரி இறக்குமதியிலையும் சரி அமெரிக்காவை தவிர்த்து நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் இந்த பிரிக்ஸ்ல வெறும் இந்த ஐந்து நாடுகளை மட்டும்தான் நம்பி நடந்துட்டு இருக்கு. அதுவும் உலகத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்துல இந்த ஒட்டுமொத்த நாடுகளையும் சேர்த்தனா முப்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் அதிகம் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயில் ரிசர்வ். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்க மார்க்கெட்னா எதை சொல்லுவீங்க? நீங்க வந்து ஒரு ட்ரேடை பண்றீங்க. இப்போ உலகத்துல இருக்கக்கூடிய ட்ரேடை பார்த்தோன்னா ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று கமர்ஷியல், இன்னொன்று மிலிட்டரி. ராணுவம் சம்பந்தப்பட்ட ஏற்றுமதின்றது அந்தந்த அந்தந்த நாடுகளை பொறுத்து நடக்கிறது. இதுல வந்து இன்டைரக்டா பொதுமக்களுக்கு பங்கு இருக்கு. ஏன்னா அவங்களோட வரி விதிப்பு அவங்களோட வரி பணத்துல இருந்து தான் இந்த ஆயுதங்கள் எல்லாமே வாங்கப்பட்டு நேரடியாக வந்து அரசாங்கம் அவங்களுக்கும் தனியாக பணத்தை கிரியேட் பண்ணி இவங்க வாங்கிட்டு இருக்கிறதுல மக்களோட வரி பணத்துல இருந்து வரக்கூடிய காசை வச்சு தான் இந்த ஆயுதங்கள்ன்றது வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மார்க்கெட்டை தவிர்த்து இந்த இடத்துல மக்களை மட்டுமே மையப்படுத்தி நடக்கக்கூடிய அந்த கமர்ஷியல் மார்க்கெட்டுக்கு வந்தோன்னா உலக ஜனத்தொகையில ஆல்மோஸ்ட் எழுபது சதவீதம் வரைக்கும் உலக ஜனத்தொகையில அறுபது சதவீதத்தையும் தாண்டிய ஜனத்தொகைன்றது இந்த நாடுகள் கிட்ட தான் இருக்கு. இப்படிப்பட்ட மார்க்கெட்டுக்கு எதிராக, இல்லை இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணிக்கு எதிராக அமெரிக்கா இவ்வளவு பெரிய வரி விதிப்பை விதிச்சாங்கன்னா அந்த இடத்துல பிரிக்ஸ்ன்றது தனிமைப்படுத்தப்படாது, அமெரிக்கா ஐசோலேட் பண்ணப்படும். இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை விட்டு அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக தள்ளி போகும். இது அடுத்தபடி எப்படி எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தினா அமெரிக்கன் குட்ஸுக்கு மார்க்கெட்டில் வேல்யூன்றது குறைக்கப்படும். வேல்யூன்றது குறைகிறதுனால அந்த இடத்துல அன்பிரடிக்டபிள் இன்ஃப்ளமேஷன்ன்றது உடனடியாக ஏற்படுத்தப்படும். ஸோ பிரிக்ஸ் மேலே அமெரிக்கா இவங்க சொல்கிற மாதிரி நூறு சதவீதம் இந்த டேரிஃப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, அவங்களுக்கான அந்த டாக்ஸஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றது அமெரிக்கா அவங்களுக்கு அவங்களே வெட்டிக்கிற ஒரு குழியாக தான் மாறும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கிரெம்லின்லேருந்து ஒரு அறிவிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டீ டாலரைசேஷன்ன்றது பிரிக்ஸோட மெயினான மோட்டோ கிடையாது. எங்களோட நாடுகளோட கரன்சிகளுக்கு ப்ராப்பரான வேல்யூ கொடுக்கப்படுறதில்ல. யாரோ ஒருத்தரோட கரன்சியை வச்சு எங்களை மிரட்டிட்டு இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல எங்களோட கரன்சியோட வேல்யூவை நாங்கள் உயர்த்த பார்க்குறோமே தவிர டீ டாலரைசேஷன் மட்டுமே எங்களோட கான்செப்ட் கிடையாதுன்றதை இன்னொரு முறை ரொம்பவே தெளிவுபடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்றது மட்டும்தான் இந்த இடத்துல என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். ஒரு கமெண்ட்டுக்கு வந்து ஒரு நூறு லைக் வந்துருச்சுன்னா நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம், Oreshnik versus U S aircraft carrier. அப்படி இல்லைனா ட்ரம்ப் புதின் அன்னோன் ஃப்ரெண்ட்ஷிப், இல்லைனா எப்படி வந்து ட்ரம்ப்புக்கும் புதினுக்கும் நடுவில் இந்த அரசியல் கேம்ன்றது ஃபேவராக மாறிட்டு இருக்குன்றது. இது ரெண்டுத்தில் ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த டைமுக்கு இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் பார்த்துருப்பீங்க. அது என்ன வீடியோன்னு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சுன்னா அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த யுரேனியம் பற்றி பேசுகிறப்ப இல்லை யுரேனியம் என்ரிச்மெண்ட் பற்றி பேசுகிறப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, இதுக்கு வந்து இன்டர்நேஷனல் லா எதுவுமே கிடையாதா? இப்போ இஸ்ரேல் நினச்சாங்கன்னா நேரடியாக வந்து ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே அட்டாக் பண்ணிட முடியுமா, இல்லை அது வந்து இல்லீகலாக இன்டர்நேஷனல் லாஸ்க்கு எதிராக போகுமான்னு சொல்லிட்டு Geneva convention protocol one and two படி பார்த்தோம்னா இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக அவங்க ப்ராப்பராக எக்ஸாக்டான ஒரு சட்டத்திட்டத்தை அவங்க வகுக்கல. ஹியூமானிட்டேரியன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட இறையாண்மைக்கு எதிராக அவங்களோட அணு ஆயுத நிலையங்கள் மேலே தாக்குதல் நடத்துறது தவறுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர இது வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்படாமல் சொல்றது இல்லை இதுக்கு இந்த அளவுக்கு வந்து அந்த நாட்டை தனிமைப்படுத்தணும்னு சொல்ற மாதிரி அவங்க எந்த இடத்துலையும் எந்த ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணல. ஸோ இது ஒரு அட்வான்டேஜாக இஸ்ரேல் எடுத்துக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அமெரிக்கா கிட்ட ஒட்டுமொத்த கண்ட்ரோல் இருக்குன்றப்போ அவங்களுக்கு தேவை மாதிரி தேவைப்பட்ட மாதிரி அவங்க எப்போ வேணா அதை வேணா மாற்றுவாங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரையும் கொண்டு விடுபடுறது உங்கள் லாக்கி.